சென்னையில் ஓடும் மாநகர குளிர்சாதன வசதி பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சென்னையில் ஓடும் மாநகர குளிர்சாதன வசதி பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசன் இணைந்திருக்கிறார். சாமுவேல், வணக்கம். எப்படி இந்த விபத்து நடந்தது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. சென்னை அடையாறு எல்பி சாலையில் சென்று கொண்டிருந்த மாநகராட்சி பேருந்து திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த ஏசி பேருந்து என்பதால் இந்த பேருந்து மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் எனவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு கட்டுப்படுத்தும் வகையில் தற்போது அடையார் தீயணைப்பு துறையினர் தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பேருந்து திடீர் இந்த தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாகவே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பேருந்தானது பிராட்வே முதல் கேளம்பாக்கம் வரை செல்லக்கூடிய சிறுசேரி வரை செல்லக்கூடிய நூத்தி எட்டு நூத்தி ஒன்பது சி பேருந்து என குறிப்பிடப்பட்டுள்ளது. எம்ஜி கேஸ் கொண்ட இந்த பேருந்து, எல்பி கேஸ் கொண்ட இந்த பேருந்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதால் அங்கு தீயின் புகைமூட்டமானது அதாவது அப்பகுதி முழுவதும் சூழ்ந்துள்ளது. இந்த பேருந்து முழுவதும் தற்பொழுது எரி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தீயணைப்பு துறையினர் அது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கு யாரும் எந்த ஒரு சேதமும் தற்போது வரை இல்லை எனவும் தற்போது தெரிய வந்தது. சாமர்த்தியமாக பேருந்து ஓட்டுநர் இந்த தீ ஏற்படுவதற்கு முன்பதாகவே பயணிகள் பேருந்திலிருந்து இறக்கி விடப்பட்டதாகவும் தெரிய வந்தது. மீண்டும் விசாரணைக்கு பிற்பாடே இந்த தீயை எதனால் தீ பற்றியது என்பது முழு விவரமானது தெரிவிக்கப்படும். யுவராணி.
சென்னை மாநகர பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சாமுவேல்.